விடிவி அண்ணா வாங்க.
விடிவியா? நானா வர மாட்டேன். ஒழுங்கா கேர்ள்ஸ் போயிடு. அக்கா நீ தான் புது ஆளு, உன்னால தான் அவரை ஹேண்டில் பண்ண முடியும்.
விடிவி அண்ணா, எந்த கோமாளி இன்னைக்கு உங்களுக்கு வேணும்?
எனக்கு அன்சிகா தான்.
ஒரு ஆணுக்கு வெற்றிக்கு வேண்டி ஒரு பெண் தேவைன்னு எதுக்கு சொல்றாங்க?
யாரா நீ?
ஆனா இந்த பெண் தேவையான்னு கேளுங்க.
சரி, அன்ஷிதா உங்களுக்கு ஏன் வேணும்?
சார், ஒரு கம்பெனியனா இருக்கும்போது கலர்ஃபுல்லா இருக்கணும் சார்.
அப்ப கலர்ஃபுல்லா எங்க அக்கா தான் இருக்காங்க.
ஓகே, விடிவி அண்ணா பேரிங்க்கு இன்னைக்கு ஹெல்ப் பண்ண போற அந்த குழந்தைய கூப்பிடலாம். Let's welcome குட்டி புலி.
ஏய்.
என்ன அவரை மாதிரி ஆடுறாங்க?
உன் பேர் என்னம்மா?
கரண் சக்கரவர்த்தி.
ஆமா, அவர் பெரிய வினு சக்கரவர்த்தி. டேய் தம்பி, இங்க வாப்பா, உள்ள உன்னை பிரிக்கிறேன்.
என்ன படிக்கிற ராஜா?
4th standard sir.
அப்பா ஏதாவது சொல்லி அனுப்பிச்சாரா?
மாமாட்ட ஒழுங்கா இருக்க சொன்னாப்புல.
என்ன இதுக்கு முன்னாடி உனக்கு தெரியுமா?
தெரியும்.
எங்க பார்த்த?
படத்துல பார்த்தேன்.
யார் பேசுறது? குழந்தை பேசுறப்ப குழந்தை ஒண்ணு அவர் கேட்கிறாரு கேள்வி, அதான் அவன் சொல்லணும். என்ன சொல்றீங்க? நான் இருக்கிறப்ப யாராச்சும் உங்களை பிச்சை எடுத்துருவோம். உங்களை
என்னடா பிச்சை எடுத்துருவேங்கறான்?
அவன் எடுப்பாங்க, டெய்லி தான் எடுத்துருக்கான்.
நீ அம்மா, அவர் என்ன கேட்கறது சொல்லுங்க. குறுக்குல யாரும் பேசாதீங்க குழந்தைங்களுக்குள்ள. ஐயோ,
எப்ப நான் சிக்கி சின்ன பின்னமாக போறனோ?
இப்ப உள்ள போகணும். நான் சொல்ற ஒரு ஆளை தூக்கின்னு வரேன். அங்க போனதும் ஒரு அழகான ஒரு பொம்பளை இருக்கும். பொண்ணு
அன்ஷிதா. அன்ஷிதா
அழகான பொண்ணு நினைச்சேன், அழகான பொம்பளைன்றாரு. நீங்க தான் நினைக்கிறேன். வாங்க சரி, ஓகே.
தூக்கி போட்டு பூச்சி போய் பாத்துக்க.
பொம்பளை தெரியும் இல்ல உனக்கு, பார்த்தா கண்டுபிடிச்சிடுவேன்ல.
இங்க பாரு தம்பி, நல்லா இருக்கியா இப்படின்னா ஆண் வாய்ஸ். அப்படின்னு யாரா பேசினா அவங்கள நீ கூட்டு போ.
Okay all the best.
okay,
All the best.
ஏய், இவருக்கு ஆம்பளைங்க அனுப்பிச்சு விட்டுருமா? ராமரான போக மாட்டாங்களே ஆம்பளைங்க.
அவர் சொன்னதெல்லாம் கேட்டு மனசுல ஆழமா பதிய வச்சுக்கிட்டு இல்ல?
ஆமா,
வெளியில போனேன்னு மறந்துடணும். வா போலாம்.
ஐயோ, என் வாய்ஸ் ஒரே லேடி வாய்ஸாவே ஆகுது. ஐயோ,
உங்களை வீட்டு சார் கூப்பிட்டாங்க.
வீட்டு சார் கூப்பிட்டாங்களா இவங்களையா?
இல்ல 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 இல்ல, அவர் அழகான பொண்ணுக்குன்னு வேணும்னு சொல்லிருப்பாரே.
ஆமா.
அப்ப யார் அழகா இருக்கா?
நீங்க உங்களை சொன்னாங்க.
ஐயோ, முதையா இந்த விஜய் டிவில ஒத்துக்கிறேன், நான் அழகு இல்லங்க, நான் அழகு இல்ல. என்ன பண்ணிருக்க, என்ன விட்டுருக்க?
சின்ன திரையில எவ்வளவு கப்புள் வாழ்க்கையில விளையாண்டுருப்ப, இன்னைக்கு உன்னை அவர் கூட கப்புளாக்கி உன் வாழ்க்கையில விளையாடுறேன்.
ஐயோ
தம்பி கூட்டு போ ஆண்டியா. எந்திரி எந்திரி.
அடே அடே சக்கரவர்த்தி.
ஏய், ஃபாரின் பை படத்துல பாத்திரம் விளக்குற ஆண்டி, எந்திரி.
சக்கரவர்த்தி.
போச்சே போச்சே, ஐயோ போச்சே.
ஓகே, சோ விடிவி அண்ணாக்கு வரப்போற கோமாளி யாருன்னு பார்க்க எல்லாருமே ஈகரா காத்துட்டு இருக்கோம். அந்த கோமாளி வாங்க.
பொம்பளை வேணும்ல சார் உங்களுக்கு? அழகான ஒரு பொம்பளை வரும் சார். சார் நல்லா பாட்டு போட்டிருக்காங்க, அப்ப நல்லா ஒரு அழகு வந்தது.
ஐயோ.
மோசம் போயிட்டோம் ஐயா, மோசம் போயிட்டோம்.
ஓ, ஆதி காலத்து. Okay okay.
ஐயோ அப்பா, அப்பா ரேசி அவங்கள அனுப்பிச்சிட்டு ஒரிஜினலா அனுப்புப்பா. யாருன்னு
ஐயா ஐயா இங்க பாருங்க,
ஒரிஜினல் நெகட்டிவ் எல்லாம் இதான்.
எனக்கு வேணாம் சார் இந்த பொண்ணு.
ஐயா நீங்க பொம்பளையா?
பொம்பளை. நான் கேட்டது பொண்ணு சார்.
இந்த Vijay TV ல எத்தனை வருஷமா ஷோ பண்ணிட்டு இருக்கேன். சின்ன திரை நயன்தாரா, ஏஞ்சல், பியூட்டிஃபுல் கேர்ள், அழகு தேவதைன்னு சொன்ன அத்தனை பேர் முன்னாடி இவ்ளோ பேர் இருக்கும்போது என்னைய பார்த்து பொம்பளைன்னு சொல்றாரு. அவரை பார்த்துட்டு எப்படா இருக்கீங்க? ஐயோ அண்ணா.
சோ விடிவி அண்ணா, உங்களுக்கான கோமாளி உங்ககிட்ட வர போறாங்க, புடிச்சுக்கோங்க.
வேற வழியே இல்லையா?
ஏம்மா ஏம்மா கட்டுப்படுத்துமா கொஞ்சம்.
மேற்கையும் வடக்கையும் சூலம் சொன்னாங்களே, அது இதுதானா?
அந்த பையன் நேரா வந்து அக்கா உங்களை வீட்டுக்கு கூப்பிட்டா.
டேய் கருண், நான் ஒன்னே ஒண்ணு தானே கேட்டேன். கருண் உள்ள போப்பா.
அது கருண் இல்ல கரண்.
இதுல மட்டும் இது கரண்ல குரன்னு.
கரண் ஒரு பொண்ணை பார்த்து கூட்டு வாப்பான்னு. இது பொண்ணா?
நீங்க தானே பொம்பளை குரல்ல பேசுறவங்கள தானே கூட்டு வர சொன்னீங்க.
ஐயோ, அது நான் சொன்னேங்கய்யா.
அப்ப எதுக்கு தான் என்னை கூட்டிட்டு வந்த அதை மட்டும் சொல்லேன்.
இவரே கூட்டு வர சொன்னாரு.
எதையா? நீயா தான் போய் கூப்பிட்டியா?
ஆமா, நீங்க தானே கூட்டு வர சொன்னீங்க.
ஐயோ, அது கரெக்ட். இருடி.
சொன்னால
கைய பிடிச்சிட்டியா? என்ன கைய பிடிச்சிட்டியா?
ஆமா சார், விடிவி சார், நீங்க எத்தனை வாட்டி கேட்டாலும் அவன் தெளிவா இருக்கான். அவன் கிட்ட என்ன சொன்னீங்க? உள்ள போய் பொம்பளை குரல்ல பேசணும் கூட்டுவாங்கன்றான். அங்க உள்ள போய் எல்லாரையும் பேச வச்சு பாத்துருக்கான். குரல் மட்டும் பொம்பளை மாதிரி யார் இருக்குன்னு பார்த்து கூட்டு வந்துட்டான்.
ஏ கரெக்ட். ஆமா, கெமி இருப்பா. ஏய் மச்சான் அப்படின்னு இருப்பான்.
பொண்ணே தான் கலாய்ப்பான். உன்னை பொண்ணுன்னு வந்து பேச வந்திருப்பானா நீ? ஓ அதோட கூட்டு போயிட்டான்.
ஓகே விடிவி அண்ணா, இன்னைக்கு உங்க தலைவிதி வந்து நம்ம அறந்தாங்கி நிஷாக்கா கூட தான் அப்படின்னு எழுதியிருக்கு. ஸோ நீங்க ரெண்டு பேருமே உங்க ஒர்க் ஸ்டேஷன் போகலாம். இவ்வளோ ஒரு அலங்கோலம் பண்ண தம்பி, நீ அங்க போய் வெயிட் பண்ணலாம். உன்னை நாங்க அப்புறமா கூப்பிடுறோம். ஓகே, பேரிங்க்கு நம்ம அடுத்து கூப்பிட போறது இர்ஃபான்.
ஒரு வழியா கூப்பிட்டானுங்கடா.
எந்த கோமாளி வேணும்னு நீ குழந்தைகிட்ட சொல்ல போற?
குரேஷி.
என்னடா குரேஷி அப்படி பண்ணா நீங்க எல்லாம் குரேஷி குரேஷின்னு?
மாப்பிள இப்ப என்ன கேட்க மாட்டான், என்ன கேட்க.
அப்ப நீ போ.
போன தடவை சூடு வச்சதுல காண்டாயிட்டான் மாப்ள.
அப்படியா? அப்ப நீ போய் சால்வ் பண்ணு.
சால்வ்லாம் பண்ண முடியாது மாப்ள, மறுபடியும் காண்டாயிடுவான்.
ஒரு அட்வான்டேஜாவது ஜெயிச்சு கொடுத்திருக்கானா?
எனக்கு அட்வான்டேஜ் அவர்தான் ஜெயிச்சு கொடுத்தாரு.
அது ஃப்ளூக்ல நடந்தது. நிஜமா
கஷ்டப்பட்டு ஒரு கவ், அதாவது ஒரு மாடோட பாலை நல்லா கறந்தது எப்படி?
மறந்துட்டியா?
ஓகே, இர்ஃபான் கான் அந்த குழந்தை நிலன் வாங்க.
கட்டி
ஏய் வாடா தங்க குட்டி, வாடா வாடா வாடா.
தேம்பார் ஓட்டம்.
என்னடா ஓட்டம்?
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
ஏண்டா டேய், welcome பண்ண சொன்னா பயமுறுத்தி அனுப்புறீங்களா குழந்தைங்கள? நீங்க எல்லாம் ஒரு குக்குங்களா? சை,
அங்க பாருங்க, அங்க பாருங்க, அந்த அங்கிள பாருங்க. இந்த குழந்தைகிட்ட நீ எப்படி க்ளூ கொடுத்து எந்த கோமாளிய கூட்டு வர சொல்ல போறேன்னு தெரியல. க்ளூ கொடுத்து.
சரி, நான் ஹிண்ட் கொடுக்குறேன் உனக்கு. இப்போ நீ ஒரு இடத்துக்கு போவ, இங்கே உள்ள அங்கே போயிட்டு அங்கே நிறைய பேர் நிற்பாங்க. உனக்கு பார்க்க அழகா தெரியணும், கொஞ்சம் ஹைட்டாக தெரியணும், சரியா? ஹைட்டா. இதில் யார் ஹைட்டாக இருக்கா? நீங்கள் 3 பேர் நில்லுங்க. எப்படி இதில் யார் ஹைட்டாக இருக்கா? இதில் யார் ரொம்ப சூப்பர் ஹைஃபை ஹைஃபை, வேற மாதிரி வேற மாதிரி. கிட்ட வராத போடி.
பாட்டு அழகா இருக்கணும், ஹைட்டா இருக்கணுமா?
அப்ப நீ தான்டா.
காட்டுக்குள்ள கண்ணை கட்டி விட்டது.
கெமி, உன்னை தான் கூப்பிட்டேன். போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வா.
உனக்கு நான் பலூன் தரேன்.
எடுத்து கொடுங்க.
போலாம் போலாம்.
கெமி, நீ மாட்டிக்கின கெமி.
பை தங்கம்,
நாங்க போறோம்.
ஓகே இர்ஃபான், நிலன் வந்து ஒரு மாதிரி டவுட்டாவே போயிருக்கான். அவன் எந்த கோமாளி கூட்டு வரான் அப்படின்னு பாத்துரலாம்.
பாத்துரும்.
வாங்க அந்த கோமாளி.
குறைஷி தான் வருவான், don't worry.
ஆரம்பமே ரொம்ப கஷ்டமாப்பா.
இர்ஃபான் ஹைட்டா கேட்டல, அதான்
ஃபர்ஸ்ட் டைம் வரான்.
இவன் எந்த கஷ்டம் வந்தாலும் எனக்கு பொண்ணாவே ஃபீல் ஆக மாட்டேங்குது. ஏன்?
இதெல்லாம் உனக்கு தேவையா?
டேய், நான் தான் காலைல சொன்னேனேடா நீ பலூன் சுடுறவன்னு. இல்ல இல்ல வந்திருக்குது பலூன் சுடுறா.
அப்படியா?
ரக்ஷன், இவன் கையில கூட கரெக்ட்டா
புடி புடி, உன் பேரிங் வந்துருது புடி. காலைல இருந்து என்ன திமிரு.
நல்ல பார்ட்னர்ஷிப், இப்படியே மைண்டன் பண்ணி ஓட்டுங்க.
இப்போ இந்த செட்டோட குழந்தை, செல்ல பிள்ளை, வெள்ளாட்டு பிள்ளைன்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்களுக்காக ஸ்பெஷலா ஒன்று வச்சிருக்காங்க. முன்னாடி வந்தாங்கன்னா அவங்களுக்கு நான் குடுத்துருவேன். கண்ணு மூடுங்க. ஆ சொல்லு, வாய் மூடு.
ஒரு கிரஷ் உள்ள பையனை கொடுக்குற விஷயமா கிஃப்டா அது? சச்ச சச்ச சச்ச.